வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
அமெரிக்க அரசியலில் நேற்று இரண்டு பெரிய நிகழ்வுகள் நடந்துள்ளன. அமெரிக்காவின் முன்னாள் துணை அதிபரான டிக் செனி தனது எண்பத்தி நான்காவது வயதில் காலமானார். இவர் ஜார்ஜ் டபிள்யூ புஷ்ஷின் நிர்வாகத்தில் மிகவும் செல்வாக்குமிக்க மற்றும் சர்ச்சைக்குரிய நபராக கருதப்பட்டவர். குறிப்பாக ஈராக் போரை தொடங்குவதில் இவர் முக்கிய பங்காற்றினார். இவரது மரணம் நவம்பர் மாதம் நான்காம் தேதி அமெரிக்காவில் நிகழ்ந்துள்ளது. அதே நாளில் அமெரிக்காவில் பல முக்கிய தேர்தல்களும் நடைபெற்றன. குறிப்பாக நியூயார்க் நகர மேயர் தேர்தல் உலக கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த தேர்தலில் இடதுசாரி வேட்பாளரான ஜோரான் மம்தானி முன்னணி வகிக்கிறார். இவரை எதிர்த்து ஆண்ட்ரூ கியூமோ போட்டியிடுகிறார். அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஜோரான் மம்தானிக்கு எதிராக தீவிர பிரச்சாரம் செய்தது குறிப்பிடத்தக்கது. பிரேசில் நாட்டில் நடந்த ஒரு துயர சம்பவத்தை பற்றி பார்ப்போம். பிரேசில் நாட்டின் அதிபர் லூலா ரியோ டி ஜெனிரோ நகரில் நடந்த ஒரு பெரிய காவல்துறை நடவடிக்கையை படுகொலை என்று குறிப்பிட்டு அது குறித்து ஒரு சுதந்திரமான விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளார். ரியோ டி ஜெனிரோ நகரின் சேரிகளில் செயல்படும் ரெட் கமாண்ட் என்ற போதைப்பொருள் கும்பலை பிடிப்பதற்காக நவம்பர் மாதம் நான்காம் தேதி அன்று ஆயிரக்கணக்கான காவலர்கள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இந்த மோதலில் நூற்றி இருபத்தி ஒன்று பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் பிரேசில் நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
அடுத்ததாக பிலிப்பைன்ஸ் நாட்டை தாக்கிய கல்மேகி புயலின் கோரமான பின்விளைவுகள் பற்றிய செய்தி. இந்த புயலால் ஏற்பட்ட கனமழை, திடீர் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஆறு ஆக உயர்ந்துள்ளது. நவம்பர் மாதம் நான்காம் தேதி பெறப்பட்ட தகவல்களின்படி மீட்புப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. துரதிருஷ்டவசமாக மீட்புப் பணியில் ஈடுபட்டிருந்த பிலிப்பைன்ஸ் விமானப்படைக்கு சொந்தமான ஒரு ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. அதில் பயணம் செய்த ஐந்து வீரர்களின் நிலை குறித்தும் கவலைகள் எழுந்துள்ளன. பிலிப்பைன்ஸ் அரசு பேரிடர் மீட்புப் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளது.
இனி இந்திய செய்திகள்.
சத்தீஸ்கரில் சோகமான ரயில் விபத்து. சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருந்து வரும் ஒரு மிகவும் துயரமான செய்தியாகும். நேற்று சத்தீஸ்கர் மாநிலத்தின் பிலாஸ்பூர் நகருக்கு அருகே ஒரு கோரமான ரயில் விபத்து நிகழ்ந்துள்ளது. அங்கு பயணிகள் சென்று கொண்டிருந்த ஒரு மெமு என்று அழைக்கப்படும் பயணிகள் ரயில் எதிர்பாராத விதமாக ஒரே தடத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு சரக்கு ரயிலின் மீது பலமாக மோதியது. இந்த கோர விபத்தில் பயணிகள் ரயிலின் பல பெட்டிகள் தடம் புரண்டு ஒன்றுடன் ஒன்று மோதி பலத்த சேதமடைந்தன.
இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்தில் இன்று காலை நிலவரப்படி எட்டு பயணிகள் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு பிலாஸ்பூரில் உள்ள மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் நடந்த இடம் பிலாஸ்பூர் ஆகும். இந்த விபத்து நடந்தவுடன் தேசிய பேரிடர் மீட்புப் படையினரும் ரயில்வே மீட்புப் படையினரும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். பல மணிநேர போராட்டத்திற்குப் பிறகு இடிபாடுகளில் சிக்கியிருந்த பயணிகள் மீட்கப்பட்டனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ரயில்வே அமைச்சகம் இந்த விபத்து குறித்து உயர்மட்ட விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. முதல் கட்டமாக உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்றும், படுகாயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த விபத்துக்கான காரணம் என்ன? சிக்னல் கோளாறா அல்லது மனித தவறா என்பது குறித்து விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
பீகார் தேர்தல் களம் மற்றும் அரசியல் சர்ச்சை. அடுத்ததாக நாம் நாட்டின் அரசியல் களமான பீகாரை பற்றி பார்ப்போம். பீகார் மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல்கள் நடைபெற்று வருவதால் அங்கு அரசியல் களம் மிகவும் சூடுபிடித்துள்ளது. நேற்று நவம்பர் மாதம் நான்காம் தேதி காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் பீகாரில் ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது அவர் பேசிய ஒரு கருத்து தேசிய அளவில் ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அவர் தனது உரையில், இந்திய இராணுவத்தில் நாட்டின் மக்கள் தொகையில் வெறும் பத்து சதவீதமாக இருக்கும் ஒரு குறிப்பிட்ட பிரிவினரே ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் என்று ஒரு கருத்தை தெரிவித்தார். அவருடைய இந்த கருத்து ஆளும் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் பிற தேசியவாத அமைப்புகளிடமிருந்து கடுமையான கண்டனங்களை பெற்றுள்ளது. இந்திய இராணுவம் என்பது ஜாதி, மதம், இனம் ஆகிய அனைத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரு மாபெரும் நிறுவனம் என்றும், அதனை தேர்தல் அரசியலுக்காகவும் ஜாதி ரீதியாகவும் பிரித்து பேசுவது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்றும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் பதிலடி கொடுத்துள்ளனர். பாதுகாப்புத்துறை நிபுணர்களும் இது போன்ற கருத்துகள் நாட்டின் பாதுகாப்பிற்காக எல்லையில் உயிரை பணயம் வைக்கும் வீரர்களின் மன உறுதியை குலைக்கும் செயல் என்று விமர்சித்துள்ளனர். இந்த சர்ச்சை பீகார் தேர்தலின் கடைசி கட்ட பிரச்சாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்லியின் காற்றுத்தரம் ஒரு விசித்திரமான புள்ளி விவரம். இறுதியாக நமது தலைநகரமான டெல்லியின் சுற்றுச்சூழல் பற்றிய ஒரு முக்கியமான மற்றும் சற்றே ஆச்சரியமான செய்தியை காண்போம். ஒவ்வொரு ஆண்டும் குளிர்காலம் தொடங்கும் இந்த நவம்பர் மாதத்தில் டெல்லியின் காற்றுத்தரம் மிகவும் அபாயகரமான கடுமையான வகைக்கு சென்றுவிடும். அண்டை மாநிலங்களில் எரிக்கப்படும் விவசாய கழிவுகளின் புகையாலும் வாகனப் புகையாலும் டெல்லி ஒரு புகைமண்டலமாக மாறிவிடும்.
ஆனால் இந்த ஆண்டு நேற்று நவம்பர் மாதம் நான்காம் தேதி ஒரு ஆச்சரியமான நிகழ்வு பதிவாகியுள்ளது. கடந்த ஏழு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு நேற்றைய தினம் டெல்லியின் காற்றுத்தரம் மிகவும் சுத்தமானதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நேற்று மாலை டெல்லியின் காற்றுத்தரக் குறியீடு ஏ கியூ ஐ இருநூற்று தொன்னூற்று ஒன்று ஆக பதிவானது. இது மிகவும் மோசம் என்ற பிரிவில் வந்தாலும் கடந்த ஆண்டுகளின் இதே நாளோடு ஒப்பிடும்போது இது மிகப்பெரிய முன்னேற்றமாகும். உதாரணமாக, கடந்த ஆண்டு இதே நாளில் காற்றுத்தரக் குறியீடு முன்னூற்று எண்பத்தி ஒன்று ஆகவும் அதற்கு முந்தைய ஆண்டு நாநூற்று பதினைந்து ஆகவும் பதிவாகியிருந்தது. இருப்பினும் இந்த முன்னேற்றம் தற்காலிகமானதே என்று சுற்றுச்சூழல் நிபுணர்கள் கூறுகின்றனர். இன்றும் டெல்லி மற்றும் அதன் சுற்றுவட்டாரப் பகுதிகளான நொய்டா, குருகிராம் போன்ற இடங்களில் காற்றுத்தரம் மீண்டும் கடுமையான ஆபயகரமான அபாய அளவை தாண்டியுள்ளது. இந்த ஆபத்தான காற்றுத்தரத்தால் மக்களுக்கு மூச்சுத் திணறல் மற்றும் கண்கள் எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. கோயம்புத்தூர் சம்பவம் அரசியல் களத்தில் பெரும் சர்ச்சை. நமது முதல் செய்தி தமிழ்நாடு முழுவதையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய கோயம்புத்தூர் பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பான அரசியல் எதிர்வினைகளை பற்றியதாகும். இந்த கொடூரமான சம்பவம் நடந்து தமிழகம் முழுவதும் கொந்தளிப்பு ஏற்பட்ட நிலையில் இந்த விவகாரம் குறித்து தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சுமார் முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்குப் பிறகு கருத்து தெரிவித்ததாக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடுமையாக சாடியுள்ளார். நேற்று நவம்பர் மாதம் நான்காம் தேதி அவர் வெளியிட்ட அறிக்கையில், முதலமைச்சரின் அறிக்கை ஒரு சப்பைக்கட்டாகவே உள்ளது என்றும் தமது ஆட்சியின் தோல்வியை மூடிமறைக்க முதலமைச்சர் முயல்வது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த சம்பவம் கோயம்புத்தூர் மாநகரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் இப்போது அரசியல் களத்தில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. மேலும் தேசிய மகளிர் ஆணையமும் இந்த சம்பவம் குறித்து தாமாக முன்வந்து விசாரணையை தொடங்கியுள்ளது. இது இந்த வழக்கிற்கு மேலும் முக்கியத்துவத்தை கொடுத்துள்ளது. ஆளும் திமுகவில் முக்கிய நிர்வாக மாற்றங்கள். அடுத்ததாக தமிழகத்தின் ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நிகழ்ந்துள்ள ஒரு முக்கிய உள்கட்சி மாற்றத்தை பற்றி பார்ப்போம். நேற்று நவம்பர் மாதம் நான்காம் தேதி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான திரு க பொன்முடி அவர்களை கட்சியின் துணை பொதுச் செயலாளராக மீண்டும் நியமித்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அவருடன் சேர்த்து தற்போதைய அமைச்சரான திரு மு பெ சாமிநாதன் அவர்களும் புதிய துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த புதிய நியமனங்களின் மூலம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர்களின் மொத்த எண்ணிக்கை இப்போது ஏழு ஆக உயர்ந்துள்ளது. கட்சியின் முக்கிய முடிவெடுக்கும் அதிகாரத்தில் இந்த அதிரடி மாற்றம் நிகழ்ந்திருப்பது தமிழக அரசியல் வட்டாரங்களில் முக்கிய செய்தியாக கருதப்படுகிறது. இந்த அறிவிப்பு கட்சியின் தலைமையிடமான சென்னையிலிருந்து வெளியிடப்பட்டது.
வாக்காளர் பட்டியல் எஸ்ஐஆர் சர்ச்சை, உச்சநீதிமன்றத்தை நாடிய திமுக. இறுதியாக தேர்தல் ஆணையத்தின் எஸ்ஐஆர் என்று அழைக்கப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த முறைக்கு எதிராக தமிழகத்தில் கிளம்பியுள்ள ஒரு பெரிய சட்ட மற்றும் அரசியல் போராட்டத்தை பற்றி பார்ப்போம். மத்திய தேர்தல் ஆணையத்தின் இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கைக்கு தமிழகத்தில் உள்ள ஆளும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்த முறை ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு சாதகமாக செயல்பட வழிவகுக்கும் என்று அவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த எதிர்ப்பின் அடுத்த கட்டமாக இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கைக்கு தடை கோரி திராவிட முன்னேற்றக் கழகம் நேற்று நவம்பர் மாதம் நான்காம் தேதி இந்திய உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்துள்ளது. தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கைக்கு எதிராக ஒரு மாநிலத்தின் ஆளும் கட்சியே உச்சநீதிமன்றத்தை நாடியிருப்பது இந்த விவகாரத்தின் தீவிரத்தை உணர்த்துகிறது. இது மாநிலத்திற்கும் மத்திய அமைப்பிற்கும் இடையிலான ஒரு முக்கிய சட்ட போராட்டமாக உருவெடுத்துள்ளது.
இத்துடன் Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திக்கலாம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.